இப்போ ரியோவுக்கு வாக்கிங் போகணும். அவள் என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு மட்டும் பாருங்களேன்.
இப்போ கரெக்டாக கதவை திறக்க போகிறோம். வீட்டுக்கு வெளியில் பெரிய மனுஷன் தான் ஃபஸ்ட்டு மொதல் ஆளாக காத்திருப்பான், என்னை வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. பார்த்தீங்களா, அவர் தான் காத்திருப்பார். என்னப்பா? ஆஹா, நோ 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 நோ, வெளியில எல்லாம் இல்லை. எங்கே போகணும்? என்னப்பா? இல்லைப்பா, வாக்கிங்லாம் கிடையாதுப்பா. எப்படி வந்து உரசி உரசி கொஞ்சம் பாருங்க. ஏய், என்ன பண்ணுற? இங்கே வா ரியோ. என்னப்பா அறிக்கை வேற செஞ்சிருது உனக்கு. அதெல்லாம் கிடையாது, வாக்கிங்லாம் போகக்கூடாது. சரி, நான் போகிறேன். அங்கே போகக்கூடாது, வெளியில் வேண்டாம், பேசாமல் வீட்டில் இரு. தம்பி, சரி, வீட்டில் இருக்கிறியா? என்னப்பா இருக்க முடியாதா? சரி, வெளியில் அப்புறம் போகலாம், சரியா? என்னை வாசலுக்கு போக விடுறா, இப்படி குறுக்க குறுக்க வந்து நிற்கிற, அப்புறம் நான் எப்படி போவேன் வாசலுக்கு? ம், இந்த இப்படி வந்து நின்றா நான் உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போக முடியாது. இப்படி வந்து நின்றா உன்னை வெளியில் கூட்டி இருடா டேய். இங்கே பாரு என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு. நான் போகிறேன்ப்பா. ம்.